வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்ப நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி சூப்பராக ஒரு 10 tips மட்டும் தான் கொடுக்க போகிறேன். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக இந்த வெயில் காலத்தில் உங்கள் உடம்பை நீங்கள் நல்லாவே பாதுகாத்துக்க முடியும். ஸோ அதில் ஃபஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டராவது குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். அந்த நீர் சத்து அப்படின்றது உடம்புக்கு ரொம்ப அவசியம், முக்கியமாக வெயில் காலத்தில். ஸோ அதனால் வந்து தண்ணி நிறையா குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து காட்டன் கிளாத்தாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம போடுற ட்ரெஸ்ஸு அந்த துணி வந்து காட்டனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெள்ளை நிறத்தில் இருந்தால் இன்னும் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் லூஸாக வியர் பண்ணுங்கள். இந்த டைட்டாக ஜீன்ஸ் போடுறது, ஸோ இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நான் பெண்களுக்கும் சொல்கிறேன், ஆண்கள் 2 பேருக்குமே தான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைட்டாக ட்ரெஸ் போடுறதை இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவையாவது குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு வியர்வைன்றது அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சரியாக குளிக்காமல் இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கின்ல வந்து ரேஷஸ், இந்த வியர்க்குரு, ஸோ இல்லை வேறு ஏதாவது ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா ஒரு நாளைக்கு 2 தடவையாவது குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நம்ம எடுக்கிற உணவில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணுங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து வெயில் காலத்தில் நீர் காய்கறிகள், நீர் பழங்கள் அதான் வந்து சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அதாவது நீர் சத்து நிறைஞ்ச காய் பழம்லாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்பூசணி சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய், சுரக்காய் சாப்பிட்லாம், கிருணி பழம். ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது, லைட் ஃபுட்டாக எடுங்க. ரொம்ப இந்த வெயில் காலத்தில் ரொம்ப குழம்பு அது இதுன்னு வச்சு சாப்பிடாதீங்க. நிறைய பேருக்கு அது ஒத்துக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த பழைய சாதம், தயிர் சாதம், கூழ், அதாவது கம்மங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரி சாப்பிடுங்க. நிறைய காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, கீரை அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு உணவுன்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வெட்டிவேர். நான் இது ஒரு வீடியோவாகவே போட்டிருப்பேன். vetiver கிடச்சதுன்னா வாங்கி அதை வந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் நைட் ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுருங்க. நீங்கள் தண்ணியை சூடுபடுத்தி கூட நீங்கள் இதை வந்து ஊற வைக்கலாம், சூடுபடுத்தாமலும் ஊற வைக்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் அந்த தண்ணியை வடிகட்டி அதை டே ஃபுல்லாக குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான சூட்டை வந்து நல்லாவே தணிக்கும். இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய நீர் சுருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அது இந்த வியர்க்குறெல்லாம் வராமல் தடுக்கிறதுல இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ vetiver நீர் ட்ரை பண்ணுங்கள், மோர் நிறையா குடிங்க. அடுத்தது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெண்பூசணி ஜூஸ் குடிக்கிற மாதிரி பாருங்கள். நான் இதை நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெண்பூசணி ஜூஸ் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஜூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு டீடாக்ஸ் ட்ரிங்க்குன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ வெண்பூசணி ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெளியில் போகிறீங்க அப்படின்னா கொடை மறக்காமல் கொடை எடுத்துகிட்டு போங்க. அது வந்து கலர் கொடையாக இருந்தால் ரொம்ப நல்லது. கருப்பு கொடை முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தாதீங்க.
இன்னொன்று, இப்போ நீங்கள் வெயிலில் போகிறீங்க, இப்போ நார்மலாக வெளியிலேயே கிளம்புறீங்க இந்த வெயிலில் அப்படின்னா ஏதாவது ஒரு மினரல் பேஸ்டு சன்ஸ்க்ரீனை வந்து உங்கள் உடம்புல தடவிட்டு போங்க. முகத்தில், கை கால்லெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போங்க. அதாவது ஒரு நீங்கள் வெயிலில் போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் முன்னாடி மினரல் பேஸ்டு சன்ஸ்க்ரீனாக வந்து பயன்படுத்திட்டு போங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்தது கடைசியாக ஒரு tips என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெளியில் போகிறீங்கன்னா கையில் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. ஸோ அது ரொம்ப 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 நல்லது. திடீர்னு உங்களுக்கு தாகம் ஏற்பட்டுருச்சு, வெயில் தாங்கலை அப்படின்னா உடனே நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ தண்ணி பாட்டிலை எப்பயுமே கையில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த 10 tips ஐ மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. ஈஸியாக இந்த வெயில் காலத்தை நம்ம சீக்கிரமாக கடந்து வந்துட முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நல்லது. Okay was, thank you so much.